Hello everyone, welcome to Target Achievers. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பாலிட்டியோட PREVIOUS YEAR QUESTIONS தான் பார்க்க போகிறோம். அதுவும் பாலிட்டியில் ஒவ்வொரு டாப்பிக்கில் உள்ள ப்ரீவியஸ் கொஷின்ஸாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பாலிட்டியில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு இருக்கும். ஸோ இந்திய அரசியலமைப்பு மற்றும் முகவுரை பிரியாம்பல், இந்த ரெண்டு டாப்பிக்கில் இருக்கிற PREVIOUS YEAR QUESTIONS ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம வெறும் PREVIOUS YEAR QUESTIONS மட்டும் பார்க்கறது இல்லாமல் ஒரு கொஷின் பார்க்கும் போதே அதை பற்றின ஒரு எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்ம சொல்ல இப்போ ஒரு 30 to 35 questions நம்ம ஒரு வீடியோவில் பார்க்குறோம்னாவே நீங்கள் அந்த டாப்பிக்கில் ரொம்ப தெளிவாயிருவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இது கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? அதாவது டிராஃப்டிங் கமிட்டியோட தலைவர் யார் அப்படின்றது பார்த்தோம்னா ஸோ டாக்டர் BR Ambedkar அவர்கள் தான் வந்து இந்திய வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராஃப்டிங் கமிட்டியில் எப்போவுமே ஒரு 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 கொஷின் வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். மொத்தம் டிராஃப்டிங் கமிட்டியில், அதாவது இந்த வரைவு குழுவில் மொத்தம் எத்தனை பேர்? 7 பேரா, அம்பேத்கரோட சேர்த்து மொத்தம் 8 பேரா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ மொத்தமே வந்து 7 பேர் தான், தலைவரையும் சேர்த்து, அதாவது அம்பேத்கரையும் சேர்த்து மொத்தம் 7 பேர். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து யாருன்னா என் கோபால் சுவாமி ஐயங்கார். என் கோபால் சுவாமி ஐயங்கார். அடுத்து தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா Alladi Krishnaswami Iyer. Okay, Alladi Krishnaswami Iyer. And fourth one பார்த்தீங்கன்னா KM Munshi. KM Munshi. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த 4 இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 மெம்பர்ஸை, அம்பேத்கர், அடுத்து என் கோபால் சுவாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா KM Munshi. அடுத்ததாக ஃபிஃப்த் ஒன் பாருங்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சையத் முகமது சாத்துல்லா. சையத் முகமது சாத்துல்லா. ஓகே, ஸோ இந்த 5 பேர் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அம்பேத்கர், என் கோபால் சுவாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், KM Munshi மற்றும் சையத் முகமது சாத்துல்லா. அடுத்து இன்னும் 2 பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் யார் அப்படின்னா என் மாதவராவ். என் மாதவராவ். இவர் ஆக்சுவலாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது PL மிட்டர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருப்பார். இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாத காரணத்தினால என் மாதவராவ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் செவன்த் ஒன் யார், ஏழாவது நம்பர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TT Krishnamachari. TT Krishnamachari. Notes கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. டிடி கிருஷ்ணமாச்சாரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிபி கைத்தான் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருப்பார். டிபி கைத்தான் இவர் வந்து 1948 இறந்துருவார். ஸோ இறந்ததுனால டிடி கிருஷ்ணமாச்சாரியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டிராஃப்டிங் கமிட்டியோட மொத்த மெம்பர்ஸ் 7 பேர். அதோட தலைவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா doctor BR Ambedkar. Okay, next question பாருங்கள்.
1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்திற்கு டேஷ் என்பவர் தலைமை தாங்கினார். ஸோ 1946 டிசம்பர் 9 ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு நிர்ணய சபையோட மீட்டிங் நடக்குது. ஓகேவா? அந்த கூட்டத்துக்கு தலைவர் யார் அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ அந்த கூட்டத்தோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா doctor Sachchidananda Sinha. So 1946 December 9 first meeting நடக்குது. அந்த மீட்டிங்கில் மொத்தம் 211 மெம்பர்ஸ் வந்து கலந்துருப்பாங்க. அதில் வந்து வயதில் மூத்தவர் அப்படின்றவர் வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அதனோட வந்து அவர் வந்து தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு தலைவர், அதாவது தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுப்பார். இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுங்க அப்படின்னு வந்து சொன்னவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி கிருபாலினி. ஜேபி கிருபாலினி. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்டெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ஃபஸ்ட் மீட்டிங் 1946 டிசம்பர் 9 தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறது தான் அந்த ஃபஸ்ட்டு மீட்டிங்கு. அதில் வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இவரை வந்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி இவரோட நேமை வந்து பரிசீலித்தது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா JP Kripalani. Okay, next question பாருங்கள். பிற நாடுகளிலிருந்து இந்திய அரசியலமைப்பிற்கு பெறப்பட்டவை சரியாக பொறுத்துக. அதாவது இது வந்து ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்திருப்போம், நம்மளோட கான்ஸ்டியூஷனுக்காக எடுத்திருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொஷின்ஸில் மோஸ்ட்லி இந்த கொஷின்ஸில் வந்து நமக்கு வந்து ஜிகேலேயே எடுத்து பார்த்தோம்னா இந்த கொஷின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த கொஷின்ஸ் எப்படியாவது எங்கேயாவது கேட்டுருவாங்க. அதனால் இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் உள்ளதை நம்ம வந்து ஃபஸ்ட் ஒன்று பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், பாராளுமன்ற மக்களாட்சி. பாராளுமன்ற மக்களாட்சி வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது, யூகே. அடுத்து அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அமெரிக்காவில் இருந்தும். Next DPSP, directive principles of state policy, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எங்கே இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. அண்ட் ஃபெடரலிசம் அதாவது கூட்டாட்சி. ஸோ இந்த மாதிரி நமக்கு பாலிட்டி படிக்கும் போதே இப்போ கூட்டாட்சினா ஃபெடரலிசம் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்க வச்சுக்கோங்க. அது நமக்கு நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும். ஸோ ஃபெடரலிசம் கூட்டாட்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனடா. ஓகே, ஸோ பாராளுமன்ற மக்களாட்சி வந்து பிரிட்டிஷ் அதாவது இங்கிலாந்தில் இருந்தும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து யுஎஸ்ஏல இருந்தும், டிபிஎஸ்பி அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து அயர்லாந்திலிருந்தும், ஃபெடரலிசம் கூட்டாட்சி அப்படின்றது வந்து கனடாலேருந்தும் எடுக்கப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். அமெரிக்க அரசியல் சாசனம், அதாவது இங்கே நம்ம இந்த சைட்லேருந்து பார்க்கலாம். ஓகே, நம்ம எப்படி வேணாலும் பார்க்கலாம், நான் உங்களுக்காக நான் பார்க்குறேன். சரி, இங்கேருந்தே பார்ப்போம். அமெரிக்க அரசியல் சாசனம். ஸோ அமெரிக்காவில் இருந்து எந்த விஷயம் எடுத்திருக்காங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை, அதாவது removal of supreme court judges. Supreme court ஜட்ஜை remove பண்ணுறதுக்கு நம்ம வந்து யார் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா அமெரிக்க அரசியல் சாசனத்தில் இருந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அமெரிக்காவிலேருந்து இந்த விஷயம் எடுக்கப்பட்டது. அடுத்ததாக ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம். ஸோ ஜெர்மனியிலேருந்து என்ன எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல், அதாவது எமர்ஜென்சி அப்போது ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறது, நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். ஸோ இந்த விஷயம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மனி. அடுத்ததாக பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் அப்படின்றது பார்த்தோம்னா ஒற்றை குடியுரிமை, சிங்கிள் சிட்டிசன்ஷிப். நெக்ஸ்ட் ஐரிஷ் அரசியல் சாசனம். ஐரிஷ் அப்படின்றது ஒன்றும் இல்லை, அயர்லாண்டு தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தின் மேலவைக்கு, ஸோ மேலவை அப்படின்றது பார்த்தோம்னா ராஜ்யசபா, மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். ஸோ இங்கே இங்கிலீஷில் பாருங்கள், பாராளுமன்றத்தோட nomination of members to Rajya Sabha. So இதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அயர்லாண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. அதாவது பாராளுமன்றத்தோட மேலவை, அதாவது ராஜ்யசபாவுக்கு பிரதிநிதிகள் நியமனம், நாமினேட் பண்ணுறது. ஸோ இது வந்து ஒவ்வொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அமெரிக்காலேருந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸ் வந்து அமெரிக்காலேருந்து எடுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஜெர்மனி வந்து எமர்ஜென்சி அப்போது நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்கிறது. நெக்ஸ்ட் பிரிட்டிஷ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது யூகே பார்த்தீங்கன்னா ஒற்றை குடியுரிமை. நெக்ஸ்ட் வந்து ஐரிஷ் அரசியல் சாசனம் அயர்லாந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவோட மெம்பர்ஸை நாமினேட் பண்ணுறது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் 2 years 11 months and 18 days. Okay, next பாருங்கள். உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்திய அரசியலமைப்பில் உள்ள கான்ஸ்டியூஷன் தான். அதாவது எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியல் அமைப்பு. ஸோ என்ன சொல்கிறாங்க இங்கிலீஷில் அப்படின்றதையும் பார்த்துக்குருவோம். அதாவது written and lengthiest constitution in the world. Next question பாருங்கள். As per our Indian constitution languages comes under, அதாவது நமது இந்திய அரசியலமைப்பின் படி மொழிகள் டேஸில் வருகின்றது, அதாவது எத்தனாவது அட்டவணையில் வருது அப்படின்றது கேட்குறாங்க. மொத்தம் அதாவது எட்டாவது அட்டவணையில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய லாங்குவேஜஸ் பற்றி பார்க்குறோம். ஓகேவா? ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டியூஷன் வரும்போது மொத்தம் 8 அட்டவணைகள் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மொத்தம் 12 அட்டவணை, இப்போ வந்து நவ் வந்து 12 அட்டவணை இருக்குது. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம 8வது அட்டவணையில் மொழிகள் பற்றி பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கான்ஸ்டியூஷன் வரும்போது, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளோட எண்ணிக்கை வந்து எத்தனை இருந்துச்சு அப்படின்னா 14 இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 22 மொழிகள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் அலுவலக பணி மொழிகளாக அல்லது ஆட்சி பணி மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? அஃபிஷியல் லாங்குவேஜஸ் எத்தனை இருக்குது அப்படின்றது இதுதான் 22 தான். அதாவது ஏற்கனவே 14 லாங்குவேஜஸ் வந்து இருந்தது கான்ஸ்டியூஷன் வரும்போது. இப்போ வந்து எத்தனைன்னா 22 லாங்குவேஜஸ் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஸோ இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 1949. நடைமுறைக்கு வந்தது தான் ஜனவரி 26 1950. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
கீழ்கண்ட மூன்று கூற்றுகளுள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்றை கண்டறிக. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். கரெக்ட். செகண்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் ஆகும். ஸோ எழுதப்படாதுன்றது கிடையாது நம்மளுடைய ரிட்டன் கான்ஸ்டியூஷன். ஸோ அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. தேர்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். பணுவல் அப்படின்றது ஒன்றும் கிடையாது, நம்ம தமிழ்லேயே படிச்சிருக்கோம். பணுவல் அப்படின்றது ஒரு நூல். அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு ரிட்டன் டாக்குமெண்ட் அப்படின்றதான் இங்கே சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படுவது அப்படின்றது இங்கே சொல்கிறாங்க. ஓகேவா? So third one correct. So இங்கே option B is a right answer. Next, the supremacy of the constitution is maintained by, அதாவது அரசமைப்பின் மேன்மை இதன் மூலம் பராமரிக்கப்படுகிறது. அதாவது சுதந்திரமான நீதித்துறை அப்படின்றது ரைட் ஆன்சர். சுதந்திரமான நீதித்துறை அப்படின்றது இந்த இடத்துல supreme court and high courts தான் சொல்கிறாங்க. அரசமைப்பின் மேன்மை அப்படின்றது வந்து ஒரு மேல் ஆதிக்கம் அப்படின்றது கூட நம்ம சொல்லலாம். ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் வந்து யாரால் பராமரிக்கப்படுகிறது அப்படின்னா நீதித்துறை, சுப்ரீம் கோர்ட் அண்ட் ஹை கோர்ட்டால் வந்து பராமரிக்கப்படுது. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்மளுடைய தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 22, 1947. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள உயர் பதவி அலுவலர்களின் பட்டியலை கவனித்து அவர்கள் பதவியின் அடிப்படையிலான முன் உரிமை படிநிலை பட்டியலை கண்டறிக. அதாவது இங்கே உயர் பதவி அலுவலர்களோட ஒரு 4 பேர் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பதவியின் அடிப்படையில் யார் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே ரைட் ஆன்சர் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து இங்கே ரைட் ஆன்சர். ஃபஸ்ட்டு வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், அதாவது chief election commissioner of India. Chief election commissioner of India தான் இந்த 4 பேரில் ஃபஸ்ட்டு வராரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மக்களவையோட துணைத் தலைவர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேர்டு, இந்த ரேஞ்சில் வந்து தேர்டு வந்து யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவை செயலர், மத்திய அமைச்சரவையோட செயலர். அதாவது இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கோங்க, கேபினட் செக்ரட்டரி. ஓகே, மத்திய அமைச்சரவை செயலர். அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா தலைமை இராணுவ அதிகாரி. ஓகே, சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். அதாவது இப்போ நம்ம பார்க்குற கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து முகவுரை ரிலேட்டடாக, பிரியாமல் ரிலேட்டடாக நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை, என்று கூறினார். அதாவது identity card of the constitution அப்படின்னு பிரியாம்பிளை வந்து சொன்னவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேருன்னு சொல்கிறாங்க. தப்பு, ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்க மாட்டார், பால்கிவாலா தான் சொல்லியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 2 பாருங்க. இது அரசியல் சாசனத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது. இது கரெக்டு. அடுத்து தேர்ட் ஒன், இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. இதுவும் கரெக்டு. இந்திய அரசியல் சாசனத்தின் கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது. ஸோ இதுவும் கரெக்டு. ஸோ இங்கே ராங் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான். ஸோ ஆப்ஷன் பி தான் right answer. Okay, next question பாருங்கள். மதச்சார்பற்ற அரசு, அதாவது செக்யூலர் மதச்சார்பற்ற அரசு என்பதன் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு மதம் என்று ஒன்று இல்லை. சரியா? ஒரு அரசு மதம் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. அதுதான் வந்து மதச்சார்பற்ற அரசு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க. பின் வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்? Essential attribute of the state. அதாவது இந்த இடத்துல ஸ்டேட் அப்படின்றது ஒரு மாநிலத்தை மட்டும் சொல்லாமல் ஒரு நம்ம இப்போ இந்தியாவுன்றதே நம்ம ஸ்டேட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா நம்ம தமிழ்நாடுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு மாநிலத்தையும் ஒரு அரசாங்கத்தை வந்து நம்ம என்னென்னு சொல்லலாம், ஒரு அரசுன்றதை வந்து நம்ம ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல அது இந்தியாவுக்கும் பொருந்தும், அதே போல் ஒவ்வொரு ஸ்டேட்ஸுக்குமே இது பொருந்தும். பின்வருவனவற்றுள் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பு அப்படின்னா சாவக்னிட்டி, அதாவது இறையாண்மை தான் இதில் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு இன்றியமையாத பண்பு அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது இப்போ சாவக்னிட்டி இறையாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு உச்சபட்ச அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்தியா இருக்காங்கன்னா இந்தியா வந்து அவங்களோட எல்லைக்குள்ளே அவங்களுடைய அந்த அதிகாரத்தை பற்றி சொல்கிறது, சட்டங்கள் இயற்றுவதன் மூலம் வந்து மக்களை கட்டுப்படுத்துறதை பற்றி சொல்கிறது, அதே போல் அதிகாரம் வந்து மக்கள் கையில் இருக்கிறதும் சொல்லப்படுது. நெக்ஸ்ட் வந்து ஒரு நாட்டோட உள்நாட்டு விவகாரங்களில் மற்ற நாடுகள் வந்து தலையிடாமல் இருக்கிறது. இது எல்லாத்தையும் தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா சாவங்கிட்டி, இறையாண்மை அப்படின்றதே சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரிபப்ளிக், அதாவது குடியரசு என்னும் பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோம். ரோம்ஸில் தான், ரோம் கண்ட்ரியில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள். அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதச்சார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற அரசு பற்றிய கருத்துகளில் பொருத்தமற்றது எது? ஸோ மதச்சார்பற்ற அரசுல பொருத்தமற்றது எது அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மத சமத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இது கரெக்டு தான். அடுத்து சிறுபான்மையினரின் பண்பாட்டு பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு. சிறுபான்மையினரோட பண்பாடு பாரம்பரியம் ஒவ்வொன்றும் வந்து பாதுகாக்கப்படுகிறது மதச்சார்பற்ற அரசுல. அடுத்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்றது கரெக்டு. ஃபோர்த் ஒன் பாருங்க, அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது. மதச்சார்பற்ற அரசு அப்படின்ற இந்த கான்செப்ட் வந்து இதோட சில ஐடியாஸ் வந்து இறையாண்மைக்கு ஆப்போசிட்டாக அகெயின்ஸ்டாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இது தவறு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் பாயிண்ட்டை பாருங்கள்.
இந்திய அரசியலமைப்பின் முகவுரையிலுள்ள சோஷியலிஸ்ட் என்ற வார்த்தையுடன் தொடர்புடைய அரசியல் சாசன திருத்தச் சட்டம். அதாவது இங்கே ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 42nd amendment, 42வது அரசியல் சாசன திருத்தச் சட்டம். ஸோ ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் கொண்டு வரும்போது பிரியாமில்ல இந்த வார்த்தை மட்டும்தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ட்ரிபிள் எஸ் டாக்டர் அப்படின்னா பிரியாமில்னாவே இந்த வார்த்தை நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் எஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாவகிரிட்டி, அதாவது இறையாண்மை. நெக்ஸ்ட் வந்து சோஷியலிஸ்ட். சோஷியலிஸ்ட் அப்படின்னா வந்து சோஷியலிஸ்ட்னா வந்து சமத்துவம் அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து செக்யூலியர், மதச்சார்பற்ற அரசு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் செக்யூலியர். டின்றது வந்து டெமோக்ராட்டிக், மக்களாட்சி, டெமோக்ராட்டிக்ன்றது மக்களாட்சி. ஆறுன்றது வந்து ரிபப்ளிக், குடியரசு. அதாவது இப்போ சோஷியலிஸ்ட் அப்படின்னா வந்து சமதர்மம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? ஸோ கான்ஸ்டியூஷன் வரும்போது இந்த இது மட்டும்தான் இருந்துச்சு, இந்த எஸ்டிஆர் மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது எஸ்னா சாவகிரிட்டி, டின்றது டெமோக்ராட்டிக், ஆர்ன்றது ரிபப்ளிக். சாவகிரிட்டி அப்படின்றது இறையாண்மை, இறையாண்மைன்றது கான்ஸ்டியூஷன் வரும்போது இந்த வேர்ட் பிரியாமல்ல இருந்துச்சு. டெமோக்ராட்டிக் மக்களாட்சி அப்படின்றது கான்ஸ்டியூஷன் வரும்போது இந்த வேர்டு இருந்துச்சு. ரிபப்ளிக் குடியரசு என்பது கான்ஸ்டியூஷன் இருக்கும்போது வரும்போது இருந்துச்சு. இப்போது 42nd amendment, 42வது திருத்தச் சட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1976. இந்த 76இல் 42வது திருத்த சட்டத்தின் மூலமாக 3 வார்த்தைகளை வந்து 3 வேர்ட்ஸை வந்து நமக்கு வந்து பிரியாம்பிளில் ஆட் பண்ணுறாங்க. அது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற 2 எஸ், அதாவது இந்த சோஷியலிஸ்ட் செக்யூலியர், சோஷியலிஸ்ட் செக்யூலியர், இன்னொரு வார்த்தை பார்த்தீங்கன்னா இன்டெகிரிட்டி, இன்டெகிரிட்டி. ஓகேயா? சோஷியலிஸ்ட் அப்படின்றது சமதர்மம், செக்யூலர் அப்படின்றது மதச்சார்பற்றன்னு அர்த்தம். அதே போல் இன்டெகிரிட்டி அப்படின்றது ஒருமைப்பாடு. இந்த 3 வார்த்தைகளும் பிரியாம்பிளில் முகவுரையில் ஆட் பண்ணுறாங்க. எப்போ ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42nd amendment 1976இல் ஆட் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியலிஸ்ட் செக்யூலர் இது வந்து இது ஒரு லைன்லையும், செக்யூலர் அப்படின்றது இது வேற ஒரு லைன்லையும் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் எதில் முகவுரையிலேயே ஆட் பண்ணுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். கீழ்காணும் எந்த வழக்கின் தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் முகவுரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பகுதியாக கருத வேண்டும் என தீர்ப்பளித்தது? அதாவது இங்கே சில கேசஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கான்ஸ்டியூஷனில் முகவுரை பிரியாமல் வந்து பிரியாமலும் இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஒரு பார்ட், ஒரு பகுதி அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு வந்து எந்த கேஸில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்ஷன் சி கேசவானந்த பாரதி வழக்கு 1973. ஓகேவா? அதாவது கேசவானந்த பாரதி கேஸ் வெஸ்ட் கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. 1973 கொண்டு வராங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் பிரியாம்பிள் முகவுரையானது இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஒரு பார்ட்டு கிடையாது, அதாவது இந்திய அரசியலமைப்பில் ஒரு பகுதி கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ இந்த கேஸ்க்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி பிரியாம்பிள் அப்படின்றது இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது சில திருத்தங்களை, அரசியலமைப்பு திருத்தங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா அதோட பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை கட்டமைப்பை வந்து மாற்றக்கூடாது. ஸோ அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் சில அரசியலமைப்பு திருத்தங்களை நீங்கள் வந்து முகவுரையில் கொண்டு வரலாம். ஏன்னா வந்து இந்திய அரசியலமைப்புல வந்து இந்த பிரியாம்பிள் அப்படின்றது ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த கேஸில் வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி கேஸ் 1973. ஓகே, ஸோ உச்சநீதிமன்றம், இது ரொம்ப முக்கியமானது, அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன். உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் முகவுரை பிரியாம்பிளை இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்தோட ஒரு பகுதியாக கருத வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளித்தது எந்த வழக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா Kesavananda Bharati case 1973. Okay, next question பாருங்கள். மதச்சார்பின்மை மற்றும் மக்களாட்சி, அதாவது செக்யூலரிசம் அண்ட் டெமோக்ரஸி, இது ரெண்டும் வந்து அரசோட இரு தூண்கள் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சி முழக்கங்கள்? நம்மளுடைய பிரியாம்பிள்ல முகவரியில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதாவது சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம். சுதந்திரம் அப்படின்றது வந்து இங்கிலீஷில் என்னென்னா லிபர்ட்டி, சமத்துவன்றது ஈக்குவாலிட்டி, சகோதரத்துவம் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெட்டர்னிட்டி. ஸோ இதுக்கு வந்து முக்கியமாக கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம LEF அப்படின்னு நீங்கள் ஷார்ட் ஃபார்ம் கூட வச்சுக்கோங்க. லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி, அதாவது சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம். இது வந்து எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன், அதாவது ஃப்ரெஞ்ச் புரட்சியிலேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இந்த லாஸ்ட் வார்த்தை எஃப்னு இருக்குது, அதனால எஃப்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. LEF French revolution அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் யார்? அதாவது முகவுரைய பிரியாம்பல அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம், அதாவது the political horoscope அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா KM Munshi. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? Identity card of the constitution அப்படின்னு சொல்லியிருப்பார். யாருன்னா பால்கிவாலா சொல்லியிருப்பார். Okay, next, which amendment the word secular was added to the preamble of the constitution? அதாவது செக்யூலர் அப்படின்றது மதச்சார்பற்ற, சமயச்சார்பற்ற, இந்த வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது. ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம் 42nd amendment 1976 தான் சேர்த்திருப்பாங்க. மூணு வார்த்தை சேர்த்திருப்பாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியலிஸ்ட், செக்யூலியர் அண்ட் இன்டெகிரிட்டி. அதாவது சோஷியலிஸ்ட்னா சமதர்மம், செக்யூலர்னா மதச்சார்பற்ற அல்லது சமயச்சார்பற்ற, இன்டெகிரிட்டி அப்படின்றது ஒருமைப்பாடு. இந்த மூணு வார்த்தையும் இந்த கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி சேர்த்திருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதே கொஷின் தான். 1976ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சமயச்சார்பற்ற, அதே கொஷின் தான், 42ஆம் சட்டத்திருத்தம் 42nd amendment 1976. அடுத்து பாருங்க. முகவுரையின் 6ஆம் பத்தியில் 1976ஆம் ஆண்டு அரசியல் சாசன திருத்தல் சட்டம் மூலமாக சேர்த்த வார்த்தை தெரிந்து கொள்ளவும். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 1976 வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6ஆம் பத்து, அதாவது பிரியாம்பிளில் 3 வேர்ட்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன சொன்னேன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சோஷியலிஸ்ட், சமதர்மம் அப்படின்றத ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து செக்யூலர், மதச்சார்பற்ற அப்படின்றத ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இன்டெகிரிட்டி, அதாவது ஒருமைப்பாடு. இது ரெண்டும் ஒரு லைன்லையும் இது வந்து இந்த 6ஆம் பத்தில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை தான் இங்கே கேட்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது எப்போது அப்படின்னு பார்த்தோம்னா 15 ஆகஸ்ட் 1947. அடுத்து 1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது? ஸோ அதே தான் கேட்குறாங்க, சோஷியலிசம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக்யூலரிசம், மதச்சார்பின்மையும் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த வார்த்தையுமே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்கள். நம்ம பிரியாம்பிள் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கிறதுனால அது ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இருக்கிற முக்கியமான கொஷின்ஸில் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பிரியாம்பிள் இருக்கிற கொஷின்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, மேட்ச் the following பாருங்கள். இறையாண்மை, இறையாண்மைனா என்ன? முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம். ஓகேவா? நெக்ஸ்ட் பொது நல கோட்பாடு. ஸோ இந்த வார்த்தைகளோட இந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொது நல கோட்பாடு அப்படின்னா இறையாண்மைன்றது சாவகிரிட்டி, அடுத்து பொது நலம் அப்படின்றது சோஷியலிசம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வித வேற்றுமையையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதல். ஸோ எந்த ஒரு வேற்றுமையுமே கிடையாது, எல்லாரும் ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த பொதுநல கோட்பாடு. அடுத்து மதச்சார்பற்ற அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைசாற்ற சுதந்திரம். ஸோ எந்த மதத்தை வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஜனநாயகம் அப்படின்றது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களால் மக்களுக்காக மக்களாகவே செய்யும் ஆட்சி. Okay, democracy. Next question பாருங்கள். கீழ் குறிப்பிடப்பட்டவர்களுள் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என்று கூறியவர் யார்? அதாவது இதை நான் இப்படி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, key note of the constitution. அதாவது அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு, இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை தான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு, கீ நோட் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் பார்க்கர். நெக்ஸ்ட், இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா இந்திய மக்கள் தான் வந்து இந்தியாவில் ஆட்சி செய்யும் அதிகாரிகளை வந்து எல்லாரையும் வந்து தேர்ந்தெடுக்கிறதுனால, ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுறதுனால முழுமையான இறையாண்மை பெற்ற அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு தான் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளுள் எது சரியான இந்திய அரசியலமைப்பு சட்ட முகவுரையின் கடைசி வரி? ஸோ இதில் வந்து பிரியாமலில் உள்ள கடைசி வரி கேட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம படிக்கணும். ஸோ கடைசி வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இவ்வழியாக அரசியலமைப்பு சட்டத்தினை தன்வயமாக்கி எங்களுக்கு அளித்துக் கொள்கிறோம் அப்படின்றது தான் கரெக்டானது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
மதச்சார்பற்ற மக்களாட்சி பற்றிய பின்வரும் சொற்றொடரில் எவை சரியானது? மதச்சார்பற்ற மக்களாட்சின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அரசு எந்த ஒரு மதத்தாலும் கட்டுப்படுத்தப்படாது. எந்த ஒரு மதத்தையுமே அரசு வந்து என்ன பண்ணாது, கண்ட்ரோல் பண்ணாது, கட்டுப்படுத்தாது. ஸோ இது கரெக்ட். செகண்ட் ஒன் பாருங்கள், ஒருவருடைய மதத்தினிமித்தம் அவர்கள் மீது அரசு பாகுபாடு காட்டும். Discrimination will be shown by the state against any person on his account of a religion. அதாவது நம்ம ஒரு மதத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அது அகெயின்ஸ்டாக வந்து கவர்மெண்ட் வந்து பாகுபாடு காட்டும் அப்படின்றது சொல்கிறாங்க. அந்த மாதிரி காட்டவே காட்டாது. ஸோ இதுதான் தவறான ஸ்டேட்மெண்ட். தேர்ட் ஒன் பாருங்கள், ஒருவர் எந்த மதத்தை பின்பற்ற விரும்புகிறாரோ அதை கடைபிடிக்கும் உரிமையை அரசு அனைவருக்கும் உறுதி செய்கிறது. ஸோ இதுவுமே கரெக்ட். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. செகண்ட் ஒன் மட்டும் இதில் தப்பு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை. ஸோ இது லாஸ்ட்டாக பார்த்தோம். Identity card of the constitution சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பால்கிவாலா. நெக்ஸ்ட் வந்து பொலிட்டிக்கல் ஹாரோஸ்கோப் அப்படின்றது முன்சி அப்படின்றது பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து key note of the constitution அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தோம்னா எர்னஸ்ட் பார்க்கர் அப்படின்றதையும் பார்த்தோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சரியான கூற்றை தேர்வு செய்க. சமய சார்பின்மை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும். கரெக்டு. ஒரு சமயம் சார்ந்த குழு மற்றொரு குழுவின் மீது ஆதிக்கம் செலுத்துதல், இது கிடையாது, இது தப்பு. எந்த சமயத்தையும் பின்பற்ற அரசு அனுமதி அளித்தல், கரெக்டு. சமய விவகாரங்களில் அரசு நடுநிலைமை கொண்டிருந்தல், எல்லாமே கரெக்ட். ஓகேவா? So option D second statement மட்டும் இதில் தப்பு, மற்றதெல்லாம் கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய மக்களாகிய ஸ்டேட்மெண்ட்ஸ், ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அமைவதற்கு உறுதியுடன் தீர்மானிக்கிறோம். ஓகே, இதுதான் வந்து triple S doctor. Next one பாருங்கள், முகவுரை இந்திய அரசியல் சாசனத்தின் அதிகார மூலதனம் மற்றும் இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. இது ரெண்டுமே கரெக்டு தான். Option B.